பொண்ணு வேணும், குழந்தை இல்லை, எனக்கு வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
ஓ, வியாபாரம் பண்ண வந்தவருக்கு.
ஆமாம் ஆமாம்மா,
அவர் பேரு?
வந்தவர் வினோத்குமார் பொண்ணு கேட்டிருந்தார் மேடம்.
சரி
அது ஒரு
சரி, ஏற்கனவே அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
தெரியும் மேடம், தெரிஞ்சு தான் நாங்கள் பண்ணோம். அவங்க வந்து குழந்தை இல்லைன்ற ஒரு காரணத்தினால தான் மேடம் இந்த பொண்ணு வந்து அண்ணன் தம்பி யாரும் சரியில்லை, அம்மா அப்பாவும் இறந்துட்டாங்க, பார்க்கறதுக்கு ஒரு துணி கூட சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டம் மேடம். ஏன் பண்ண ஒரு வசதி இல்லையா மேடம்?
நல்ல திருமணம் பார்த்து பண்ணியிருக்கலாமே. ஓ, திருமணம் பண்ணோம்னா வசதி இருக்கணுமா?
நல்ல வசதி பண்ணணும்.
அந்த மாதிரி வசதி இருக்கிற இடத்துல தான் மேடம் கேட்குறாங்க பொண்ணுக்கு.
இந்த பிரச்சனையை நம்ம அட்ரஸ் பண்ணாதான் இந்த பெண் ஆண்கிற ஏற்றத்தாழ்வு இல்லாம ஆகும். இதை அட்ரஸ் பண்ணலைன்னா வழியே கிடையாது. வசதி இருக்கிறது வீட்டில் பெண்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடுறாங்க. ஆனால் வசதி இல்லாத வீட்டில் அது மாதிரி இந்த பொண்ணுக்கு பாருங்க, இந்த ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே அவளுக்கு யாருமே இல்லை, ஆதரவே இல்லை.
ஆமாம் மேடம், யாருமே இல்லை மேடம், ஆதரவே யாரும் இல்லை மேடம்.
அப்போ யாரை வந்து கேட்டாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
யார் வந்து கேட்டாங்கன்றதுனால யாரோ ஒருத்தர் கொடுக்கல. இந்த ஒரு பழக தோசையில் நம்பிக்கையாக இருந்தார் அந்த சூழ்நிலை.
எப்படிம்மா ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்கு, அவ டிவோர்ஸ் ஆகலை.
இந்த மாதிரி டைவர்ஸ் பேப்பர்லாம் என்ன எத்தாந்து காமிச்சார் மேடம். நாங்கள் அவ்வளோ படிக்க தெரியாது மேடம் எனக்கு. அந்த பேப்பர்லாம் ஜெராக்ஸ் எங்கள் ஊர் ஆளுங்க பெரியவங்களாம் கூட போயிட்டாங்க, பார்த்தாங்க, பேசுனாங்க. அவர் வச்சு நான் தனியாக மட்டும் நாங்கள் போயிடல.
சரி, அவங்க வீட்டில் போய் விசாரிச்சிங்களா? அந்த வினோத்குமாரோட அப்பா அம்மா யாரு, அவங்க என்ன சொன்னாங்க?
அப்பா விசாரிச்சுங்க மேடம். அதெல்லாம் அவங்க கூட பண்ணுது, அவங்க கூட சமைச்சு தான் எல்லாரும் அவங்க எல்லாம் சொந்தம்லாம் வரேன்னு சொன்னாங்க. கல்யாணத்து அன்னைக்கு வரவே இல்லை. அவங்க அப்பா மட்டும் வந்து, அவங்க அப்பா மட்டும்தான் மேடம் வந்தாங்க கல்யாணத்துக்கு.